vijay வந்து முழுமையான அட்டகத்தி. கரூர் சம்பவத்துக்கு நிவாரணம் வழங்கினவுடனேயே ஜனநாயகனுக்கான டீசர் வருது. பண்றதுக்கு ஆடியோ லான்ச்சுக்கான திட்டமிடல் 27ஆம் தேதி மலேசியாவில் நடக்குது.
ஆடியோ லான்ச்சுக்கான அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க.
அப்போ vijay அண்ணா, நீங்கள் வந்து உங்களை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அண்ணா அப்படின்னு சொல்லி அவர் இது வரைக்கும் நடித்த படங்களுடைய மொத்த தொகுப்பையும் அவங்க ஒரு சின்ன டீசர் மாதிரி வெளியிடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் இன்னும் சினிமா வியாபாரத்தில் தான் இருக்கிறார். அவர் இன்னும் நடிகனாக அவர் அரிதாரத்தை இன்னும் கலைக்கவே இல்லை. ஒரு நடிகன் ஒரு படத்துக்கு 50 நாள் கால் ஷீட் கொடுத்துட்டு 150 கோடி 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒரு நடிகன் ஒரு தேர்தலில் தோற்று போனால் 5 ஆண்டு காலம் வந்து காத்திருப்பாரா? மீண்டும் தன்னை நிரூபிப்பதற்கு அடுத்த எக்ஸாம் உங்களுக்கு 5 வருஷம் கழிச்சு தான் தேர்தல் வரும். அந்த 5 வருடம் வரைக்கும் அவருடைய கால் ஷீட்டை அவர் வீணாக்குவாரா? என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. திமுக கூட்டணியை உடைக்க முடியவில்லை. அவர்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு vijay என்கிற ஒரு பிரச்சார சக்தியை தங்கள் கூட்டணிக்கு அழைத்துக் கொள்வது தான். அது அமித்ஷா கூப்பிட்டு ஒரே நாளில் மிரட்டி எடப்பாடி பழனிசாமியை பணிய வச்சது மாதிரி ஒரே நாளில் கூட மிரட்டி பணிய வைக்க முடியும். இப்போ சிபிஐ என்று சொல்லக்கூடிய அந்த விசாரணை வளையத்துக்குள்ள இவர்கள் மாட்டிக்கொண்டு கிடக்கிறார்கள். எனவே பாஜக என்டிஏ கூட்டணிக்கு போவதை தவிர விஜய்க்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஒன்று தனித்து நின்று தோல்வியை சந்திப்பதற்கு தயாராகணும், இல்லை என்டிஏ கூட்டணியில போய் கரைந்து போகணும். இரண்டுமே அவருக்கு எதிராக தான் முடியும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக கூட்டணி அப்படின்றது இந்தியா லெவல்ல ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகின்ற ஒரு அலைன்ஸ் சார். அது எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்றது தேர்தலுக்கு தேர்தல் அதை பிரிக்கக்கூடிய ஆட்கள் மாறுவாங்களே தவிர அந்த சைடு அந்த கூட்டணியை உடையாமலே இருக்கு. எப்போ கூட்டணியில ஒரு புகைச்சல் வருது இல்லை ஒரு முரண்பாடு வருதுனாலும் எந்த தலைவர் எந்த மேடை கிடைச்சாலும் அதை வந்து அதை சரி பண்ணுறாங்க. அப்படின்னா இல்லை, இப்போ திருமாவா இருக்கட்டும், மு.க. ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இல்லை செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ஒரு மேடை கிடைக்கும் போது அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்ற விஷயத்த தெளிவுபடுத்திட்டே இருப்பாங்க. ஆனால் அதற்கு எதிரான முயற்சிகள்ன்றது நாளுக்கு நாள் தொடர்ந்துட்டே இருக்கு. அதிமுக ட்ரை பண்ணுச்சு, விசிகாவை எப்படியாவது எடுத்துட்டு வரணும், காங்கிரஸ் எடுத்துட்டு வரணும் அப்படின்ட்டு. இப்போது கட்சி தொடங்கிய vijay வரைக்குமே அந்த முயற்சியில ஈடுபட்டுட்டே இருக்காங்க. அதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளிய ராகுல் காந்தி தரப்புல இருந்து வைக்கப்பட்டதா ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. ஏன் இந்த திமுக கூட்டணியை உடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க? ஏன் பிரிச்சு எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறாங்க? அது வெறுமனே ஒரு ஓட் பாலிடிக்ஸுக்கு நமக்கு பலம் சேர்க்கும் அப்படின்றது மட்டும்தானா, இல்ல அந்த அதை உடைச்சா திமுக வெற்றியை தடுக்கலாம்னு நினைக்கிறாங்களா?
திமுக கூட்டணியை பொறுத்தவரையில் அதுல இருக்க ஓரளவுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே சந்தர்ப்பவாத கூட்டணியால் மட்டுமே உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல, சித்தாந்த கூட்டணி தான். இப்போ திருமாவளவனுக்கென்று 4 எம்எல்ஏ இருக்கிறாங்க, 2 எம்பி இருக்காங்க என்பதை கடந்து அவருக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது. வெறுமனே ஓட்டு அரசியல் அப்படின்னு இருந்தா நீங்க அம்பேத்கர் அரசியலில் வந்து நான் வந்தவன் வழி வந்தவன் என்று சொல்லுகிறவர்கள எத்தனை பேர் சனாதன எதிர்ப்பு குறித்து பேசுகிறார்கள்?
கிருஷ்ணசாமி பேசுகிறாரா? ஜான் பாண்டியன் பேசுகிறாரா? பல தலைவர்கள் பேசுகிறார்களான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அவங்க எல்லாம் திராவிடத்தை தான் எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக வலதுசாரிகளினுடைய ஆதிக்கம், மதவாதத்தினுடைய ஆதிக்கம் இன்றைக்கு பெருகி கிடக்கிற ஒரு பக்கம் காவி பயங்கரவாதமாக ஒரு பக்கம் அது வந்து உருவாகி கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் கார்ப்பரேட் பயங்கரவாதமாக இருக்கிறது. இது ரெண்டு சேர்ந்து இன்றைக்கு தேர்தல் அரசியலுக்கு கொள்கையே தேவையில்லை. ஒரு தவறான முன்னுதாரணத்தை அடிக்கடி சொல்லுவாங்க. யாருக்குமே எந்த இது கூட்டணியுமே வந்து அரசியலில் வந்து நிரந்தரமான நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. இதை விட ஒரு அயோக்கியத்தனம் எதுவுமே இல்லை. இது ஒரு சந்தர்ப்பவாதத்துக்காக சொல்லிக் கொள்ளலாமே தவிர நண்பனும் இல்லை எதிரி இல்லைன்னா எப்படி இப்போ நீங்கள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியும் பாஜகவும் கூட்டணி போக முடியுமா? நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைன்னு காங்கிரஸும் பாஜகவும் கூட்டணி போக முடியுமா? அதிமுகவும் திமுகவும் கூட்டணி போக முடியுமா? இது எப்படி பண்ண முடியும்? வாய்ப்பே இல்லை.
ஆனால் விஜய் ஒன்று வைக்கிறாரு சார், அரசியல் எதிரி கொள்கை எதிரி அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாரு சார்.
இல்லை, விஜயோடைய அரசியல் ஏன் வந்து செல்ஃப் எடுக்கலை அப்படிங்கிறதுக்கு 2-3 காரணம் இருக்குது. மிக முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போ எம்ஜிஆர் வந்து கட்சியை உடைத்து கொண்டு வெளியில் வர்றாரு திமுகலேருந்து. அப்போ வந்து அவருக்கு வந்து கம்யூனிஸ்டுகள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரு அலை இருக்கிறது, ஒரு புதிய சக்தி வரட்டுமே அப்படின்ட்டு கம்யூனிஸ்டுகள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவருக்கு அரசியலில் அனுபவம் இருந்தது ஏற்கனவே. முதிர்ச்சியான தலைவர்கள், அண்ணாவோடு பழகியவர்கள் எல்லாம் அவருக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. அதனால அவருடைய பயணம் என்பது ஏற்கனவே அரசியல் தெரிந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சதுனால அவருடைய பயணம் வந்து இலகுவாத்தான் இருந்துச்சு. விஜய் வந்து அரசியல்ல எதுவுமே தெரியாம கட்சி தொடங்குறாரு. சரி, அவருக்கு தெரியாம இருக்கலாம், அவர் ஒரு லேபிள் தான், உள்ள ப்ராடக்டாவது விஷயம் உள்ளதா இருக்கணும்ல. எல்லாமே பார்த்தீங்கன்னா பூராமே தேர்தல் வியூகம் வகுக்கிறவனும், சின்ன சின்ன கவுன்சிலராக இருந்தவன், வந்து குட்டியும் தொகுதியில் இருந்து எம்எல்ஏவாக இருந்தவன், அப்படித்தான் இருக்காங்களே தவிர ஒரு வலிமையான அரசியலை கட்டமைக்கக்கூடிய, நிர்வாக கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய, இப்போ நீங்கள் சீமான் ஊர் ஊராக போய் கத்திக்கிட்டே கிடப்பார், ஆனால் நிர்வாக கட்டமைப்பு இருக்காது. நீங்கள் அமைப்பாய் திரளுவோம்லாம் திருமாவளவன் சொல்கிறாருன்னா, அமைப்பாய் திரளுவதுங்கிறது ஒரு நாள் கூடி கலைகிறது அல்ல, அது நிர்வாக கட்டமைப்பாக மாறணும். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து ஆள் குறைவாக இருப்பான், ஆனால் அந்த கட்டமைப்பு வலிமையானதாக இருக்கும். நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து நீங்கள் வந்து ஒரு சிறிய கூட்டம், தெருமுனை கூட்டம் போட்டால் கூட அவங்க எப்படி அதை நடத்துகிறாங்கங்கிற ஒழுங்கு அவங்ககிட்ட இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மாநாடை வந்து நீங்கள் லட்சக்கணக்காக திரட்டினாலும் எந்த ஒழுக்கமுமே இல்லாமல் நடத்துகிறாங்களா தாவேக்கலாம். அவர்களுக்கு அரசியல் கற்றுக்கொள்வதற்கு நிறைய பாடங்கள் இருக்கிறது. அப்ப எம்ஜிஆர் வெளிவந்த போது அதை ஆதரிக்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருந்துச்சு. அனுபவம் மிக்கவர்கள், வழி நடத்தக்கூடியவர்கள்லாம் இருந்தாங்க. வைகோ வரும்போதும் அப்படித்தான், ஏறத்தாழ ஒரு 8 மாவட்ட செயலாளர்கள்லாம் அவர் கூட வந்தாங்க. அவரால் வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் போனது அவர் எடுத்த முடிவுகள், தேர்தல் கூட்டணி முடிவுகளில் அவர் தகர்ந்துட்டாரு.
ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் பங்குன்னு ஒரு டேக் சொல்லி ஒரு ஃபேன்சியான வேர்டு சொல்லி எல்லாரையும் கூப்பிடுறாரு சார். அது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கலாம்ல.
அப்படி அவர் சொன்னதுக்கு பின்னாடி பனையூர் பங்களா இருக்கிற பக்கம், அந்த அலுவலகம் இருக்கிற பக்கம், விஜய் குடி இருக்கிற தெரு பக்கம் யாருமே போகலையே. இந்த VM முஸ்தபான்னு ஒருத்தர் வந்து ஒரு லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்காரு. அவர் ஒரு ஆள் தான் போய் நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னாரு. அவர் கட்சியில தொண்டர்கள் இருப்பது மாதிரி எனக்கு தெரியல.
அநேகமா அவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அவருக்கு கார் ஓட்டுற டிரைவர் இருப்பார்னு நினைக்கிறேன். அது வந்து இஸ்லாமிய சமூகத்தின் பிரதிநிதியாகவே அவர் இல்லை. அவர் எனக்கு நண்பர் தான், விவாதங்கள் எல்லாம் என்னோட பேசுறவர் தான். அவருக்கு பின்னாடி வந்து தொண்டர்கள் அணி திரட்டக்கூடிய, இப்ப இஸ்லாமிய சமூகத்தினுடைய தொண்டர்கள் அணி திரட்டக்கூடிய இடம் வந்து ஜவாஹிருல்லா கட்சியில் இருக்கு, மனிதநேய மக்கள் கட்சியில் இருக்கு, எஸ்டிபிஐல இருக்கு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்ல கூட கொஞ்சம் இருக்கு. வேற இவர்கிட்ட எல்லாம் தொண்டர்களே கிடையாது. தொண்டர்கள் இல்லாத ஒரு ஆளை வந்து சும்மா ஒரு அடையாளத்துக்கு ஒரு ஆளை காட்டுறாங்க. அவர் இருக்கிற பக்கம் யாருமே போகலை. இதற்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. விஜயிடம் யாருமே இந்த வினாடி வரைக்கும் எந்த கட்சியும் ஏமாறாம இருக்கிறதுக்கு மிகப்பெரிய பாடமாக நான் கருதுவது மக்கள் நல கூட்டணி என்கிற எக்ஸ்பெரிமெண்ட் தான். அது வந்து தமிழ்நாட்டிலே ஒரு மூன்றாவது சக்தி முளைப்பது அப்படிங்கிறது நடைமுறை சாத்தியத்துக்கு எவ்வளவு வெகு தூரத்தில் இருக்கிறது என்பதை நிரூபித்தது வந்து மக்கள் நல கூட்டணி. அதனால அந்த பூனை வந்து சூடு கண்ட பூனையா மாறினதுனால யாரும் இந்த பக்கம் போகலைன்னு நான் நினைக்கிறேன்.
காங்கிரஸ் வந்து எப்படியாவது அதிமுக கூட்டணிக்கோ விஜயோடனோ போயிடுவாங்க அப்படின்ற நரேஷனை நாளுக்கு நாள் செட் பண்ணிட்டே இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த சைடு இருந்தும் சரி அந்த சைடு இருந்தும் தலைவர்கள் ஒரு லூஸ் டாக் உரத்தை வந்து வாடிக்கையாக தான் இருந்தது. அது எல்லாத்துக்கும் ராகுல் காந்தி முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அடுத்த வாரத்தில் மல்லிகார்ஜுன கார்கேவும் காங்கிரசினுடைய தலைவர் அவரும் தமிழகம் வருவதாக செய்திகள் போயிட்டு இருக்கு. இந்த புகைச்சலுக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைப்பதற்கான தேவை ஏன் வருது?
தேவை என்ன வருதுன்னா, காங்கிரஸ் கட்சியில
இல்லை, எல்லாருமே வந்து இது மாதிரி ஒரு நரேஷனை செட் பண்ணி தங்களுடைய பேரத்தை, அதாவது அதிக சீட்டுகள் வாங்கி கொள்ள இது மாதிரியான பேச்சுக்கள்லாம் உதவும் அப்படின்னு அதை விடுவாங்க. ஏன் அதை தடுக்கிறாங்க?
இல்லை, அதாவது எப்படின்னா அது குழப்பம் அதிகமாகிட்டு கொண்டே இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கட்சியில் எந்த பொறுப்புலையுமே இல்லாமல் இருக்கிற திருச்சி வெளிச்சாமி, ஏற்கனவே மாநில பொறுப்புல இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய KS அழகிரி, அப்புறம் வந்து மக்களுக்கு வந்து அடையாளமே தெரியாமல் அங்கங்கே இருக்கக்கூடிய ஆட்கள், அப்பாவோட இன்சியலையே தன்னுடைய தகுதியாக மாற்றி வெற்றி பெற்ற கார்த்திக் சிதம்பரம் மாதிரி ஆளுகள்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எதையாவது பேசுகிறாங்களே தவிர அந்த குரல் எல்லாம் கட்சியின் குரலாக மாறல. ஏன்னா இந்தியா கூட்டணியினுடைய தென்னிந்திய முகமாக திமுக திகழ்கிறது. அப்படிங்கிறப்ப காங்கிரசுக்கு வந்து அவர்கள் வந்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைப்பதாக இருக்கட்டும், ராகுல் காந்தியை வந்து பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்தது திமுக தான் முதல்ல முன்மொழிந்ததாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையுமே திமுக வந்து இந்திய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பீகார்ல வாக்கு திருட்டு நடக்கிறது என்று சொல்லுகிற ஒரு பெரிய பேரணிக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இங்கிருந்து போறார் அப்படிங்கிறப்ப அகில இந்திய அரசியலிலே அவர்கள் ஒரு தாக்கத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த இடத்தை நம்ம பார்க்கிற போது கொள்கை சார்ந்து ஒரு மதச்சார்பற்ற கூட்டணி, ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்டிருக்கிற கூட்டணி, சிறுபான்மை மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, விளிம்பு நிலை மக்களை, பெண்களை, இவர்களெல்லாம் அரவணைக்கக்கூடிய ஒரு கூட்டணி அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. சமூக நீதி சார்ந்த ஒரு கூட்டணி, மொழி சார்ந்த கொள்கை சார்ந்த கூட்டணி என்பதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் இல்லவே இல்லை. அதிமுக வந்து இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு அறிவிக்கப்படாத பாஜகவாயிடுச்சு. அது மெல்ல மெல்ல அது அதாவது நீங்கள் ரொம்ப தொலைதூரத்தில் பார்க்குறப்ப அண்ணாவுடைய படம் வந்து அந்த கொடியில் இருக்கிற மாதிரி தெரியும். கிட்ட ஜூம் பண்ணீங்கன்னா அது அமித்ஷாவாக மாறிடும். இப்படி எல்லாமே அட்டை கத்திகளாக இருக்கே, போர்வாலே இல்லையே. யாராவது ஒருத்தர் வந்து இந்த சமூகத்தினுடைய போர்வாளாக மாறுகிறார் அப்படின்னா அவர் பின்னாடி அணி திரளலாம். விஜய் வந்து முழுமையான அட்டகத்தி. இப்போ நீங்க கரூர் சம்பவத்துக்கு நிவாரணம் வழங்கினவுடனேயே ஜனநாயகனுக்கான டீசர் வருது, நேற்று ஒரு பாடல் வெளிவருது. அப்போ அவர் படத்தில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஆடியோ லான்ச்சுக்கான திட்டமிடல் 27ஆம் தேதி மலேசியாவில் நடக்குது.
ஆடியோ லான்ச்சுக்கான அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க.
அப்போ விஜய் அண்ணா நீங்கள் வந்து உங்களை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அண்ணா அப்படின்னு சொல்லி அவர் இது வரைக்கும் நடித்த படங்களுடைய மொத்த தொகுப்பையும் அவங்க ஒரு சின்ன டீசர் மாதிரி வெளியிடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் இன்னும் சினிமா வியாபாரத்தில் தான் இருக்கிறார். அவர் இன்னும் நடிகனாக அவர் அதிகாரத்தை இன்னும் கலைக்கவே இல்லை, அவர் அரசியல் தலைவராக மாறவே இல்லை. அதனால விஜயை நம்புவதற்கு இன்ஸ்டாகிராமுக்குள்ள ஒரு எலெக்ஷன் நடத்தினா விஜய் சிஎம் ஆயிடுவார். பிரச்சனை என்னன்னா எலெக்ஷன் கமிஷன் தான். நீங்க வந்து வாக்குச்சாவடியில் போய் வரிசையில் நின்று ஓட்டு போடும்போது நீங்க எல்லாருக்குமே நீங்க 20 வயசுக்காரன்ல இருந்து 30 வயசுக்காரனுக்கு மட்டும்தான் ஓட்டுனா கூட விஜய் வர வாய்ப்பு இருக்கு. எல்லா வயதுக்காரனுக்கும் ஓட்டு இருக்கு. 18 வயது தாண்டியவர்கள் அனைவருக்குமே ஓட்டு இருக்கு. எனவே விஜயால வெல்ல முடியாது. ஒரு குறிப்பிடத்தக்க சதவீதத்தை அவர் பெறுகிறாரா, ஒரு கவனத்தை பெறுகிறாரா? இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு நடிகன் ஒரு படத்துக்கு 50 நாள் கால் ஷீட் கொடுத்துட்டு 150 கோடி 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒரு நடிகன் ஒரு தேர்தலில் தோற்று போனால் 5 ஆண்டு காலம் வந்து காத்திருப்பாரா? மீண்டும் தன்னை நிரூபிப்பதற்கு அடுத்த எக்ஸாம் உங்களுக்கு 5 வருஷம் கழிச்சு தான் தேர்தல் வரும். அந்த 5 வருடம் வரைக்கும் அவருடைய கால் ஷீட்டை அவர் வீணாக்குவாரா? அவருடைய பிசினஸ் அவர் வந்து பிளாக் பண்ணி வைப்பாரா? ஏன்னா இதுல அவருக்கு ஆதாயம் கிடையாது. சொல்றாங்க, இது வரைக்கும் உறுதிப்படுத்தப்படாத தகவல் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக ஒரு பெரும் பணத்தை கொடுத்து தான் திமுகவுக்கு எதிராக அவரை பேச வைக்கிறது அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. அதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அது காத்து வாக்குல ஒரு செய்தி பரவி இருக்கே தவிர அதை கன்ஃபார்ம் பண்ண முடியாது நம்மளால. அப்படியே இருந்தால் கூட இயங்காமல் ஒரு 5 ஆண்டு காலத்தை வந்து இவர் வந்து இப்போ வரைக்குமே இயங்கவே இல்லை. 15 நாளைக்கு ஒரு முறை ஒரு எக்ஸ் தளத்தில் பதிவு, ஒரு 30 நாளைக்கு ஒரு முறை ஒரு வீடியோவில் 2 நிமிஷம் பேசுறது, இது மட்டுமே ஒரு அரசியல் கட்சிக்கான தகுதியாக மாறிடுமான்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
இப்போ விஜய் வந்து ஒரு தீவிரமான சிந்தனையில் இருக்கிறாரு. இப்போ பிரசாந்த் கிஷோருக்கு நேர்ந்த நிலை வந்து நமக்கும் ஏற்பட்டுருமோ, நம்ம ஒரு கூட்டணிக்கு போயிட்டு நம்மளை ஃபிட் பண்ணிக்கலாமோ அப்படின்ற பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா தகவல்கள் தான். இப்போ சப்போஸ் இப்போ பாஜக காசு கொடுத்துருக்கு, விஜயனுடைய அந்த கூட்டம் நமக்கும் வரும் அப்படின்னு நினச்சி அதிமுக, TVK, பாஜக, பாமக, தேமுதிக இப்படி ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதுதான் இப்போ முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் நினைத்தது என்னன்னா திமுக கூட்டணியை உடைக்கணும், அதுக்கு தான் விசிகாவை வந்து வேங்க வயல் வேங்க வயல்னு கத்தி பார்த்தாங்க, அது நடக்கலை. சாம்சங் சாம்சங்னு கத்தி பார்த்தாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி வெளியே வரல. என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, திமுக கூட்டணியை உடைக்க முடியவில்லை. அவர்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு விஜய் என்கிற ஒரு பிரச்சார சக்தியை தங்கள் கூட்டணிக்கு அழைத்துக் கொள்வது தான்.
அது அமித்ஷா கூப்பிட்டு ஒரே நாளில் மிரட்டி எடப்பாடி பழனிசாமியை பணிய வச்சது மாதிரி ஒரே நாளில் கூட மிரட்டி பணிய வைக்க முடியும். இப்போ சிபிஐ என்று சொல்லக்கூடிய அந்த விசாரணை வளையத்துக்குள்ளே இவர்கள் மாட்டிக்கொண்டு கிடக்கிறார்கள். எனவே பாஜக என்டிஏ கூட்டணிக்கு போவதை தவிர விஜய்க்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஒன்று தனித்து நின்று தோல்வியை சந்திப்பதற்கு தயாராகணும், இல்லை என்டிஏ கூட்டணியில் போய் கரைந்து போகணும். இரண்டுமே அவருக்கு எதிராக தான் முடியும். அதனால் விஜயை பொறுத்தவரையில் அரசியலில் என்டிஏ கூட்டணிக்கு போனார்னா அது ஒரு தற்கொலை முயற்சி. அவர் அது மூலமாக அரசியலில் அவர் டேக்கப் ஆகவே முடியாது. அதே சமயத்தில் தனித்து நின்றால் அதற்கு நெடுங்கால பயணம் செய்து அப்புறம் நம்பகத்தன்மை பெறணும். அதுக்கு வந்து தியாகம் செய்யணுமே, அதுக்கு நீண்ட நாள் காத்திருக்கணுமே, அந்த தியாகம் இருக்குதான்னு நமக்கு தெரியல. இரண்டுமே அவருக்கு எதிராக தான் இருக்கு.
இப்போ திமுக கூட்டணியிலேருந்து இவங்கெல்லாம் வெளியே வருவாங்க. ஃபர்ஸ்ட் திருமாவை டார்கெட் பண்ணாங்க, காங்கிரஸை டார்கெட் பண்ணாங்க. இப்போ வைகோவும் ஏற்கனவே வந்து பாஜகவுடன் பேச்சுவார்த்தையில் இருக்கிறார் அப்படின்ற செய்திகள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, வைகோ அவர்கள் வந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியேறினால் மதிமுகவிலிருந்து விலகி நிற்பவர்கள், புலவர் செவந்தியப்பனிலிருந்து பல நிர்வாகிகள் வந்து தமிழ்நாடு முழுக்க அதிருப்தியுற்றவர்கள் அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட இன்னைக்கு திராவிட வெற்றி கழகம்னு ஒரு அமைப்பையே மல்லை சத்யா தொடங்கிட்டார். ஒரு பெரிய அளவில் வந்து மதிமுக திமுகவோடு இணைக்கக்கூடிய விழா மாதிரி நடந்துடும். அவ்வளவு நிர்வாகிகள் வந்து அணி அணியாக அலை அலையாக வந்து திமுகவில் சேர்ந்துருவான். அதனால் மதிமுக வந்து திமுக அணியில் தொடர்வதன் மூலமாக தான் மதிமுகங்கிற கட்சியே இருக்கும். என்டிஏ கூட்டணி பக்கம் அவர் அணி மாறிட்டார்னா மதிமுகவை கலைக்கப்பட்டு விடும், அதை நோக்கி போயிடும். அதனால் வைகோவுக்கு ஒரு எச்சரிக்கையான காலமாக நான் பார்க்கிறேன்.
இப்போ திமுக கூட்டணி உடையாமல் இருப்பதற்கு என்ன தேவை இருக்கு? ஏன் அந்த கூட்டணி அவசியம் சார்?
ஒரே காரணம் தான், நான் என்ன சொல்றேன்னா, திமுகவை விமர்சிப்பவர்கள், திமுக வேணாம்னு நினைக்கிறவங்க, அதை விட சிறந்த ஒரு அமைப்பு வந்து இங்க இருந்தா தானே அதுக்கு ஆப்ஷன். இப்போ நீங்க இது ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் ஒன்று வேணும்ல.
ஆல்டர்னேட்டிவா வேற இல்லை.
இப்போ இவர்கள் பேசுகிற தத்துவத்தை விடவும் சிறந்த தத்துவத்தை இப்போ நீங்க வேங்க வயல்ல கத்துறாங்கல்ல, இவர்கள்லாம் சாதி மறுப்பாளர்களா? பாஜக காரன் கத்துறான் வேங்க வயல்ல என்ன நடந்துச்சுன்னு, அதிமுக காரன் கத்துறான். அதிமுக காரன்லாம் வந்து முதல்ல தேவர் கட்சி நடத்துறாங்க, முக்குலத்தோர் கட்சி, இப்ப கவுண்டர் கட்சி நடத்திட்டு இருக்காங்க. இடைநிலை ஆதிக்க சாதிகளுக்கான அரசியல் இயக்கமாகத்தான் அதை நடைமுறையில செஞ்சுட்டு இருக்கான். வெளியில சொல்லுவான் எம்ஜிஆர் கட்சி, இது ஜெயலலிதா கட்சின்னு சொல்லுவான். நடைமுறையில் அவர்கள் யாருக்காக கட்சி நடத்துறாங்கிறது உலகத்துக்கே தெரியும். இது வெளிப்படையா நம்ம வந்து ஓப்பனா பேசுறோம். அப்ப இவர்கள் அப்படி எங்காவது ஒரு சார்பு நிலையோடு இவர்கள் பயணிக்கிறார்கள் நம்ம சொல்லவே முடியாது. இன்னும் சொல்ல போனா அவர்கள் சாதியற்றவர்களான ஒரு ஆட்சி நடப்பதற்கு முயற்சி செய்யறாங்க. ஓட்டு அரசியல்ல திமுக காம்ப்ரமைஸ் இருக்கான்னு கேட்டா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஆனா மற்ற கட்சியை விட ஒப்பீட்டளவில் பார்க்கிற போது குறைந்தபட்ச தீமையை தேர்ந்தெடுப்பதான் ஜனநாயகம். அந்த குறைந்தபட்ச தீமை திமுக தான் இருக்கு. மிச்சம்லாம் பெருந்தீமைகளா இருக்கான். பாஜக இருந்து, அதிமுக இருந்து, தவெக இருந்து பெருந்தீமைகளா இருக்கான். அதனால தெரியாத தேவதைகளை விட தெரிந்த பிசாசே மேலும் சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான் மக்கள் வாக்களிப்பார்கள்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நிற்கிறோம். நன்றி சார்.